வணக்கம் poongaatru நேயர்களுக்கு. இன்னைக்கு நம்ம வந்து முதியோர்களுக்கு ஏன் infections, தொற்று நோய் கிருமிகள்னால பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஜாஸ்திங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லாரும் பிறக்கும் போதே ஒரு எதிர்ப்பு சக்தியோட பிறக்கிறோம். இது பேர் இன்னேட் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய தோல், ஸ்கின் கவரிங், நம்ம மூக்குக்குள்ளே இருக்கிற ரோமங்கள், உள்ளே இறங்கும்போது காற்று போகும்போது இந்த காற்று பேசேஜில் இருக்கக்கூடிய சிறு சிறு ரோமங்கள், இதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு ஃபில்டர், ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கிருமி உள்ளே போகும்போதே இதில் ஃபில்டர் ஆகிடுது. ஸ்கின் நல்லா இருக்கிறதுனால கிருமி உள்ளே ஏற முடியாது. அந்த மாதிரி எல்லா விதமான உறுப்புகளுக்கும் ஒரு இன்னேட் இம்யூனிட்டி உண்டு. இதை தவிர ஒரு அடாப்டிவ் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். இது அடாப்டிவ்னா என்ன? இந்த எதிர்ப்பு சக்தி வந்து எல்லாருக்கும் பிறவியில் கிடையாது. பட் நம்ம கிருமிகளை சந்திக்க சந்திக்க அதை ரெக்கக்னைஸ் பண்ணி அடுத்த தடவை அந்த கிருமி வரும்போது அதை எதிர்த்து சண்டை போடக்கூடிய தன்மை இந்த இம்யூன் சிஸ்டம் டெவலப் ஆகுது. இந்த எதிர்ப்பு சக்தி டெவலப் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் ஆகுது. ஸோ பிறந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இம்யூன் சிஸ்டம் டெவலப் ஆகிட்டே இருக்குது. இருபது இருபத்தஞ்சு வயசில் நல்ல பீக்கில் இருக்குது. ஸோ இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இம்யூன் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஐம்பது வயசுக்கு மேலே இந்த எதிர்ப்பு சக்தி திருப்பியும் மொள்ள பழுதடைகிறது. எப்படி நம்மளுக்கு வயசாகும்போது ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி தொலை தொலைன்னு ஆறுதோ, எப்படி தலைமயிர் கொட்டுதோ, தலை நரைக்குதோ, அதே மாதிரி எல்லா சிஸ்டமும் உடம்புல டிட்டீரேட் ஆகும்போது எதிர்ப்பு சக்தியும் டிட்டீரேட் ஆகுது. இதுக்கு பேர் இம்யூனோ செனசென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆறவங்களுக்கு infections வர வாய்ப்பு ஜாஸ்தி. உதாரணம், ஐம்பது வயசுக்கு மேலே அக்கி வர வாய்ப்பு திடீர்னு உயருது. அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே நிமோனியா இல்லாட்டா அந்த ஃப்ளூனால ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ், நிமோனியா ஏற்பட்டு உயிரிழக்க நேரது ஜாஸ்தியாகுது. இதை தவிர வயசாகும்போது சில நோய்கள் நேச்சுரலாகவே வருது. சுகர், பிளட் ப்ரெஷர்னால ஏற்படக்கூடிய டேமேஜு, கிட்னியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படலாம், லிவரில் ஏற்படலாம், ஸ்மோக்கிங், பொல்யூஷன்னால் லங்ஸில் பாதிப்பு ஏற்படுத்தலாம். இதெல்லாம் சேர்ந்து வயசாகும் போது இதெல்லாம் அதிகமாகிறதுனால எதிர்ப்பு சக்தியோடு எஃபெக்டிவ்னஸ், இங்கிலீஷில் ரோபஸ்ட்னஸ்ன்னு சொல்லுவோம், அது குறையிறதுனால தான் முதியோர்களுக்கு infections ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்பட்டு சீரியஸ் கான்சிக்வன்சஸ் ஏற்படுங்கிற நிலைமையில இருக்கிறதுனால முதியோர்கள் வயது அதிகமாகும் போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களோட ஹைஜீன் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவங்க சாப்பிட்ற சாப்பாடு கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா விதத்துலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் தேவை. ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா உடனே மருத்துவரை அணுகி அது என்ன infections, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுங்கிறத முதல்லயே வெயிட் பண்ண முடியாது, சின்ன வயசு மாதிரி. அதையும் பார்த்துக்கிறது அவசியம். ப்ளஸ் தடுப்பூசி போட்டுக்கிறது அவசியம். இதெல்லாம் பண்ணுறதுனால வயசாகும்போது ஹெல்த்தியாக இருக்கலாம். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.